ஒரு ஃபேனு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. அழகுடா அழகுடா. சூப்பர். ஏர்குலர் ஏர்குலர்.
மாட்டு ஏற்பாடு வாங்கிக்க.
அந்த சிவப்பு உங்களுக்கு தோல் இருந்தா நீங்க வேற ஆள் விடுங்க. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே இங்க பாருங்க. ஏர்குலர் ஒரு ஏர்குலர் பா.
வெளியே அனுப்பிச்சு
சூப்பர்டா. ஒரு ஒரு ஏர்குலரியா ஏர்குலர். சூப்பர் மாடு. அருமையான மாடியா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அந்த ஏர்குலர் வாங்கிக்கோ, ஏர்குலர் வாங்கிக்கோ.
இப்ப 126 வெளியே அனுப்பிச்சு விடுப்பா.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனியா. Super super. ஆ ஆ super. அருமைடா அருமைடா. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
சூப்பர் மாடு, பரிசு வாங்கிக்க.
சூப்பர் மாடு. ஒரு ஃபேனு. சூப்பர். ஆத்தி உருண்டு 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 மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சுரேஷ் நண்பர்கள் சரவணன் சுரேஷ் மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு ஏர்குலர், ஒரு ஏர்குலரியா, ஒரு ஏர்குலர். நல்லா அவங்க போய் நல்ல மாட்டெல்லாம் அப்படி அவங்க தெரியாம அவங்க நஷ்டம் பண்றீங்க. அருமையான மாடு. ஆமா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கட்லு ஒரு கட்லு கொடுத்து விடுங்க. மாடு ஜெயிச்சிருச்சு.
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
நினைவாக கரஸ் மாடியா. ஒரு கட்லு, ஒரு கட்லு. ஆமா கழுத்தை பிடிச்சி நீங்களே பிடிக்கும். அருமடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ப்ரொமோஷன் உடனுக்குடனே. அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. ஓங்கி வந்துச்சா ஒன்றரை டன் வெயிட்டு. ஆறுமடா. என்னடா இது? ஒரு ஆள் போட்டோ விட்டுறாத. சூப்பர் சூப்பர். அருமை அருமை. Super super super. மாடு வெற்றி பெற்றது. நந்தகுளம் கிஷோர் மாடு.
வேறுக்கார உடனே
சுபாஷ் ஒரு ஆள் விட்டுருப்பா. மாடு போய் வருது. விட்டுறா தம்பி.
என்னன்னு பாருங்க, பின்னாடி கொஞ்சம் போய்
அழகுடா. விட்டுறாத விட்டுறாத.
விட்றா தம்பி கண்டு.
இல்ல பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டாங்களே. வாடா வாடா வாடா. மாடு பிடி மாடு வா.
விடுப்பா, நீ வீரப்பா ஒத்துக்கிறேன்ப்பா, விடுப்பா.
மாடு பிடி மாடு வா. அந்த நல்ல குறிச்சி முனிசாமி கருப்பு காலத்தான். மாடு பிடி மாடு ஒரு கட்சி. ஒட்டம் போர் கருப்பணசாமி மாடு கோயில் மாடியா. மாட்டின் பேர் கருப்பு. அழகுடா அழகுடா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுருக்கா. கட்டு கொடுத்த பேனு. ஏ மஞ்சள் அடிக்க போயிடாரு. மஞ்சள் கீழே விடுறா. அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. கட்டு கொடுத்து விடு. உள்ளே நொறுக்குதியா. அருமடா அருமடா. ஆஹா. மாடு பிடி மாடு கட்டு கொடுத்து விடு. நீ எப்படி வாசிக்கிறது? இலக்குயூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமால் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு பிடி மாடு கட்டு கொடுத்து விடு. கட்டுலப்பா. பரிசு மழை கொட்டுது. பாரு. விட்றா தம்பி விட்றா தம்பி. மாடு பிடி மாடு கொடுத்து விடு. அந்த வேர்ல கொடுத்து விடு தம்பி. மாட்டு வெளியேட்டியா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள். அழகுடா. ஆ ஆ சூப்பர்யா. மாடு வெட்டி விட்டுறது கட்ட விட்டுரு. சூப்பர் மாடு. மாலதி நாச்சியாரோ மலதி நாச்சியாரோன்னு தெரியல. போ. மாடு வெட்டி விடுறது. ஒரு ஏர்குலர் இருப்பான், ஒரு ஏர்குலர். அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது. மாடு. அழகுடா அழகுடா. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். அழகுடா. மாடு பிடி மாடு.
ஏடி எப்படி பாரு.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
ட்ரோன்
ஒரு கட்டிலே சுத்தினா பேணியா.
டவுன் பண்ணுப்பா.
Super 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 super. மாடு வெட்டி விட்டுறது கட்டில போடு. அண்ணா கதவு சாத்துங்க. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. ஓங்கி முதிச்சா ஒன்றரை உள்ள புள்ள மாடியா புடிச்சு பாடுறா.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
ஆத்தி அதெல்லாம் விட மாட்டாங்க. ஆத்தால ஆனா மாடு வெட்டி விட்டுருக்கியா. ஆத்தா மாடு ஜெயிச்சிருக்கேங்க. அழகுடா அழகுடா. ஒரு ஆள் தம்பி விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு அப்படி பிடிக்கணும் சந்தேகம் இல்லாம வாடா. அப்படி பத்தி விடு. அருமை அருமை. மாடு பிடி மாடு யாருக்குமே பிரைஸ் இல்ல, யாருக்குமே பிரைஸ் இல்ல.
தம்பி அவரை வெளியே அனுப்பிச்சு விடுப்பா. அவர் வெளியே அனுப்பிச்சு விடுப்பா.
ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரே ஆள்.
ஏய் இங்க பாருப்பா. ஏய் ஏய் யாருப்பா அது?
விட்டுறாத.
வெளியே அனுப்பிச்சு விடுப்பா.
அழகுடா விட்டுறாதா.
நீ வெளியே அனுப்பிச்சு விடுப்பா. வெளியே போ, வெளியே அனுப்பிச்சு விடு.
அருமை பிடி அருமை பிடி. மாடு பிடி மாடு. வாடா வாடா. சிங்க சிங்கம். விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி, விட்டுறாதீங்க. அருமை. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அருமை. ரெண்டு சுத்தி சுத்தி இருக்கீங்க, அப்படியே நாட்டிட்டு போயிருங்க. மாடு பிடி மாடு வா. ஒரு சோண்டி மாடு. சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு வெட்டி விட்டுறது. அப்படி பொறுமை. சூப்பரா அழகுடா. ஆ நல்ல துருப்பியா, நல்ல துருப்பு. மாடு மாடு வெட்டி விடுறது. கட்டில வாங்கிட்டு போ. நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன்.
ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது. ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது.
யாருக்குமே பிரைஸ் இல்ல.
ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது.
பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதான். போ, போயிட்டே இரு. ரெண்டு
ஒரு கட்டு ஒரு கட்டு ஒரு கட்டு. Super super super. மாடு பிடி மாடுப்பா தம்பி. ஒரு ஆள் பிடி. விட்டுறாத விட்டுறாத தம்பி. அழகுடா அழகுடா அழகுடா. விட்டுறாத தம்பி. அழகுடா. டை டை டை. நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டு நம்ம தூக்கிட்டு போ.
மாட்டுக்கு வெளியே விடுப்பா. மூணு பேர் பிடிக்கிறா. மூணு பேர் பிடிச்சா
அந்த வேற கொடுத்து விடுங்க. பூரா கண்ணு குட்டிதான். விட்டுறா தம்பி. மாடு பிடி மாடுவா.
விருதுநகர் மாவட்டம் ஒரு கட்லு.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா. Veterinary team.
மாடு பிடி மாடு சுத்தியா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் ஒரு ஃபேனுப்பா.
மாடு
அம்மன் பட்டி பாட முடியல, ஏன் எழுதி கொடுக்க மாட்டீங்களா? எழுதி பத்திரமா. டேய் இங்கெல்லாம் என்னடா மனுஷன். டேய் மாடு வெட்டி விட்டு நல்ல டிப்ளமோ படிச்சிருப்பீங்க இருக்கும்.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாடு நல்ல ஒரு அழகியம்மன் கோயில் மாடு, பெருமாள் கோயில் மாடு.
ரெண்டு பேர் பிடிக்காம பாருங்க.
ரெண்டு ஒரு முடிச்சா பொங்கல் மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு பேர்
மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. வயல் கட்ட மாடு வெற்றி பெற்றது.
அவரை கூட்டி போப்பா ஹாஸ்பிட்டல்.
அருமடா அருமடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கட்டில தூக்கி கொடு. விருதுநகர் மாவட்டம் அளவுமுடையான் காய்கறி கடை மாடு. மாடு வெற்றி பெற்றது. கட்டு கொடுத்தது. நீ ஏன் டோக்கன் வச்சுக்கிட்டே இருக்க? நீ இந்த போச்சு மாடு போச்சு. இந்த போயிடுச்சு. இந்த பத்திரம் இருக்கு.
நல்ல மாடு.
என்னென்னமோ எழுதி கொடுக்குறாங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்தது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க.
ஸ்டாண்ட் ஃபேனு ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா. ஆச்சடா ஆச்சடா. விட்டுறாங்க விட்டுறாங்க. ஒண்ணு அருமையான பிடி விட்டுறாங்க. அருமை அருமை. மாடு பிடி மாடு. மாடு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். மொத்தம் 150 கட்லு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
ரெண்டு பேர் பிடிக்கிறார்.
இந்த வீரர் ஒரு கட்லு. இந்த மாட்டுக்கு ஒரு கட்லிப்பா. மாடு வெற்றி பெற்றது. நான் என்ன பண்ண முடியும்? சொன்னா நான் சொன்னா மாடு பிடி மாடு கொடுத்தாச்சு. மதுரை மாவட்டம் பசியாபுரம் மெக்கானிக் மனோகர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த பொறு மாட்டுக்கா தம்பி ஒரு படி அழகுடா. Super super super. விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. மாடு பிடி மாடு. மாடு ஒரு ஆள் பிடிக்கணும் நண்பா.
ரெண்டு பேர் பிடிக்காத.
விட விடுங்க சார், அது நம்மளுக்கு தான் நல்லது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்கு? ஒரு ஃபேனு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு மாடு பிடி மாடு.
சந்தோஷமா.
சாமி கோயில் மாடு. ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு. ஒரே ஆள் விட்டுறாங்க. மாடு பிடி மாடு அந்த பேர்ல கொடுத்துடும். கோபி பாரதி பயலுங்க மாடு. ஒரு ஃபேனு. இந்த சேவு தண்ணிக்கு ஒரு ஃபேனு. ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு. ரொம்ப பிடிக்காது குள்ளா தம்பி, பேசாம இரு. அழகுடா அழகுடா. Super super.
ஏ வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
பேசாம இரு. ஒண்ணு ஒண்ணு பேசாம இருங்க. நல்லா பிடிச்சிருக்காப்புல விட்டுருங்க, பேசாம இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு கொடுங்க.
வீரர் வந்து பரிசு வாங்கிக்க. வீரர் வா,
மீனாட்சிபுரம் காமாட்சி பானியா.
இங்க வா தம்பி, இங்க வா.
மாடு பிடி மாடு.
ரெண்டு பேரு
அந்த 4 பேத்துக்கு நன்றி. யாருக்குள்ள பரிசு? நம்மளுக்கு ஒரு டப்பா கொடுக்கணே அண்ணே, நம்மளுக்கு. சூப்பரா சூப்பரா, அழகுடா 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 அழகுடா. அருமை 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 அருமை.
தம்பி கமிட்டி, ஏய் கமிட்டி.
தம்பி விட்டுறாங்க நண்பா, விட்டுறாங்க. மாடு பிடி மாடுதான். எல்லா காரியம் வெட்டி. Super super super. மாடு வெட்டி விட்ட ஏற்கனவே ஆத்தாடி ஆத்தா கடிச்சு வச்சிருப்பாங்க.
வெளியே அனுப்ப.
ஆறு புளியவே பிடிச்சிட்டாங்க. மாடு பிடி மாடு.
வீரர்களை தவிர மீதெல்லாம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
ஏய் தம்பி, கழுத்து பிடிக்க கூடாது தம்பி. மாடு பிடி மாடு.
அந்த டீம் அப்படியே உள்ள வாங்க.
ஒரு பேன்
உள்ள வந்து இவங்களை கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
மாடு பிடி மாடு. என்னப்பா வீர ஒரு பெரிய ஆச்சரம் ஆச்சரம். மாடு வெற்றி பெற்றது. பேன் பேன் வாங்கிக்கோ பேன். மதுரையோட வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடியா மாட்டி மச்சம் இல்ல. அழகுடா அழகுடா, சூப்பர். விட்டுறா தம்பி, 6 ரூபாய் படி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஏவிஆர் கேடி பிரதேஷ் கருப்பா சேர மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
கட்லியா ஒரு கட்லு கட்லு. மாடு பிடி மாடு. கட்ல கொடுத்துருக்கோம். கட்ல நல்ல மாடுறா, சூப்பர் மாடியா. எவ்வளவு கோவப்படுத்திட்டு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது.
இன்ஜூர்டு அவரை கூட்டிட்டு போங்க.
சார் மாடு அதுக்காங்க.
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப்பா.
இந்த மாடு பரிசுல கயிறோட போயிடுச்சு.
எப்ப அந்த ரெஸ்கியூ டீம் அவங்க வந்து கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ.
தலைவரா ரொக்க பரிசு 500 ரூபாய். மாடு வெட்டி விட்டுறது. அண்ணே தம்பி ரொக்க பரிசு 500 ரூபா ரொக்க பரிசு.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. அவ்வளவுதான், 500 தான்.
500 ரூபா ரொக்க பரிசா இந்த மாட்டுக்கு. Super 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 super. மாடு பிடி மாடு.
பரிசு வாங்கி.
ரொக்க பரிசு 500 சார். சார் மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது.
சார் மாட்டுக்காரங்க பச்சை வெட்டியா.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
ரொக்க பரிசு 500. தலைவர் அண்ணா மாட்டுக்கார சூப்பர். அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
சேலை ஊசி எல்லாமே குத்து பண்ண. ரொக்க பரிசு 1000 500 ரூபாய். ரொக்க பரிசு 500. மாடு பிடி மாடு சார். ஐயா ஐயா குமார் மாடு MS Marudhu 500 ரூபாய் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விடப்பா. பிடி.
இப்ப புடி, இப்ப புடி, மாடு புடி.
விட்டுறாங்க. குலோசரா 500. மாடு பிடி மாடுப்பா.
இந்த டீமுக்கு கடைசி மாடு.
சூப்பர் சூப்பர் தலைவர் 500.
அவ்வளவுதான்,
ரொக்க பரிசு இந்த மாடுக்கு 500 ரூபாய். மாடு பிடி மாடு சார். சார் அந்த பையனுக்கு, அந்த பையனுக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்சது.